அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த அகிலத்திற்கோர் அருள்கொடையாக வழங்கப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இன்னும் எல்லா முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிழலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஜும்மாவினுடைய வணக்க வழிபாட்டை அதன் ஆரம்ப நேரத்திலேயே கலந்து கொண்டு முழுமையான நன்மையை பெற வேண்டும் என்கிற பேராவலோடு நாமெல்லாம் இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹுவால் நேர்வழி காட்டப்பட்டவர்களாக மறுமையிலே மகத்தான வெற்றியடைந்து சுவனத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டும் என்கிற உயரிய எண்ணத்தோடு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற வாழ்க்கை நெறிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இந்த இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் நாளை மறுமையில் நாம் வெற்றியடைவதற்குண்டான ஏராளமான உபதேசங்களை நமக்கு வழங்கியிருக்கிறது. நாளை மறுமை நாளில் நாம் வெற்றியடைவதற்காக இந்த உலகத்தில் நாம் நற்காரியங்களை செய்வதற்கும் இறைவனும் அவனுடைய தூதரும் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற கட்டளைகளை பின்பற்றி நடப்பதற்கும் மிக முக்கியமான ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே மரணத்தை குறித்த அந்த சிந்தனை எப்போதும் நமக்கு ஏற்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மறுமை சார்ந்த ஏராளமான செய்திகளை நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. இந்த உலகத்திலே நாம் நம்முடைய வாழ்வை முடித்ததற்கு பிறகு மறுமையில் நாம் ஒன்று திரட்டப்படுவோம். அந்த நாள் மறுமை நாள். அந்த நாளிலே நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நமக்கு திருமறை குரானிலேயும் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளிலேயும் இந்த மறுமை நாள் குறித்த ஏராளமான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது.
மண்ணறையிலே நாம் கொண்டு போய் வைக்கப்பட்டதற்கு பிறகு அதிலே நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை திருமறை குரானிலேயும் அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படி நாம் பார்க்காத மறுமை நாள் குறித்து பல தடவை நமக்கு உபதேசம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மரணம் என்கிற இந்த விஷயத்தை பொறுத்த அளவில் நாம் அதனை கண்கூடாக பார்த்தாலும், உலகத்திலே வாழுகிற எல்லா மனிதர்களும் இந்த மரணத்தை ஒப்புக்கொண்டாலும், நிதர்சனமாக நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நிகழக்கூடிய இந்த மரணம் குறித்தும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஏராளமான இடங்களில் நமக்கு உபதேசத்தை சொல்லித் தருகிறான். அது குறித்த எச்சரிக்கைகளை நமக்கு சொல்லித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மரணத்தை குறித்து நமக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். சும்ம இலைனா துர்ஜவுன், பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்திலேயே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்கிற திருமறை குர்ஆன் வசனத்தை நாம் பல தடவை திரும்ப திரும்ப நாம் படித்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்தடையும். உலவ் குந்தும் ஃபி புரூஜின் முசையதா, நீங்கள் ஒரு இரும்பு கோட்டையிலே நீங்கள் வசித்து கொண்டிருந்தாலும் அங்கேயும் உங்களை வந்து இந்த மரணம் அடையும் என்று அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான். இதுபோன்று மரணம் குறித்து பேசுகிற வசனங்கள் திருமறை குரானிலே இடம்பெற்றிருக்கிறது, நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த மரணத்தை நாம் எங்கேயாவது மறுத்திருக்கிறோமா? மரணிக்க மாட்டோம் என்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் அந்த சிந்தனை நம்மிடத்திலே யாருக்கும் இல்லை. எல்லோரும் நாம மரணத்தை சந்தித்தாக வேண்டும், நாம மரணித்துதான் ஆக வேண்டும். இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை செய்தவர்களும், எவ்வளவு பெரிய அதிகாரத்திலே இருந்தவர்களும், எவ்வளவு பெரிய உடல் திடகாத்திரத்தை அடைந்தவர்களும் மரணத்தை சந்தித்துதான் ஆக வேண்டும். உலகத்திலே 950 ஆண்டு காலம் ஆட்சி செய்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மரணித்து போனார்கள். இந்த உலகத்திலே யாருக்குமே வழங்காத மிகப்பெரிய ஆட்சியை செய்து கொண்டிருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மரணித்து போனார்கள். இந்த உலகத்திலே மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்த ஃபிரௌனும் அழிந்து போனான். மிகப்பெரிய செல்வம் வழங்கப்பட்ட காரூனும் அழிந்து போனான். இப்படி இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எல்லா ஜீவராசிகளும் மரணித்தாக வேண்டும் என்கிற விதியை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான்.
இந்த விதியிலே யாருக்குமே கருத்து முரண்பாடு கிடையாது. ஆனாலும் அல்லாஹ் இந்த மரணத்தை குறித்து நமக்கு எச்சரிக்கிறான் என்றால், நீங்க மரணித்துதான் போவீர்கள் என்று சொல்லுகிறான் என்றால், இந்த மரணத்திலே இந்த மனிதன் பெற வேண்டிய படிப்பினைகள் ஏராளமாக இருக்கிறது. இந்த மனிதன் மரணம் குறித்து தன்னுடைய சிந்தனையில் நாம மரணிப்போம் என்கிற எண்ணத்தில் இருந்தாலும் அவன் தனக்குத்தானே அதை எப்படி அந்த சிந்தனையை அவன் எடுத்துக்கொள்கிறான். எல்லோரும் மரணித்து போய்விட்டார்கள், இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் மரணித்து போய்விட்டார்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மரணித்திருக்கிறார்கள், நம்மோடு வாழக்கூடியவர்களும் மரணிக்கிறார்கள், நம்முடைய வயதிலே மூத்தவர்களும் மரணிக்கிறார்கள், நம்முடைய வயதிலே குறைந்தவர்களும் மரணிக்கிறார்கள். ஆனால் நாம் இன்னும் மரணிக்கவில்லை. நமக்கு இப்போது மரணம் வருமா அப்படின்னா இப்போது மரணம் வராது, ஆனா மரணம் வரும், ஆனா இப்போ வராது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனையில் தான் மனிதன் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன் அப்படி நாம சொல்கிறோம்? ஒரு மனிதன் தனக்கு மரணம் வரும் என்கிற நிலையை அவன் அடைந்து விட்டால், அந்த மரணத்தை குறித்து அவன் சிந்திக்கிறான் என்றால் அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. மரணத்தை குறித்து நமக்கு எப்படிப்பட்ட சிந்தனையை இந்த மார்க்கம் ஊட்டி இருக்கிறது, அந்த சிந்தனைகளை எல்லாம் இன்னைக்கு நாம நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வச்சிருக்கிறோமா, அதற்காக நாம் தயாராகி இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். மரணத்தை ஒப்புக்கொள்கிற நாம் அந்த மரணத்திற்காக இந்த உலகத்தில் நாம் தயாராகி விட்டோமா? அப்படித்தான் அந்த மரணத்தை எதிர்கொண்டு மறுமை வாழ்வை அடைவதற்கு காத்திருக்கக்கூடிய நாம அந்த மறுமை வாழ்விற்குண்டான வசதிகளை செய்து வைத்திருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது என்றால், மரணத்தை நாம நம்பி இருக்கிறோம், மரணம் வரும் என்று நாம தெரிந்து வைத்திருக்கிறோம், அந்த உள்ளத்திலே ஒரு ஓரத்தில் அந்த மரணத்தை குறித்த நினைவு இருக்கிறது. ஆனால் அந்த மரணத்திற்கு பிறகு என்ன நாம அல்லாஹ்விற்கு முன்னாடி கொண்டு போய் கொடுக்க போறோம், எப்படி நம்மை நாம தயார்படுத்த போறோம் அப்படிங்கிற காரியத்தில் அவர்கள் கவனம் இல்லாமல் தான் பெருவாரியான முஸ்லிம்களுடைய நிலை இருக்கிறது. நாம எப்படி தயாரா இருக்கணும்? அல்லாஹ் சொல்லிவிட்டான், இந்த உலகத்திலே உங்களை மரணம் வந்தடையும், அதற்கு பிறகு நிரந்தரமான மறுமை வாழ்வு இருக்கிறது, அந்த வாழ்வில் நீங்க சுவனத்தை அடைவதற்கு நீங்க நற்காரியங்களை செய்ய வேண்டும். திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்தி இருப்பது, உங்களுக்கு வாழ்வை ஏற்படுத்தி இருப்பது எதற்காகவென்றால் இந்த உலகத்திலே யார் நல்ல அமல்களால் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்குத்தான். அதற்குத்தான் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப அல்லாஹ் சொல்லிவிட்ட நோக்கம் என்ன? உலகத்துல உங்களுக்கு வாழ்வு வழங்கப்பட்டிருக்குது, இந்த வாழ்வினுடைய முடிவில் மரணம் உங்களை வந்தடையும், அந்த மரணத்திற்கு பிறகு மறுமை வாழ்வு இருக்கிறது. நீங்க இந்த வாழ்வு மரணம் என்கிற இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க உலகத்தில் இருக்கிறீங்க. அந்த உலகத்திலே யார் நல்லமல் செய்கிறார்கள், யார் இறைவனை அஞ்சி நடக்கிறார்கள், யார் இறைவனுக்கு பயந்து வாழ்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்குத்தான் இந்த வாழ்வையும் மரணத்தையும் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்கிறான் என்றால், அதையெல்லாம் இந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கான தயாரிப்பு இருக்கிறதா? அந்த வாழ்வுக்கான மறுமை வாழ்க்கான தயாரிப்பாக இந்த உலக வாழ்க்கையை நாம் அமைச்சிருக்கிறோமா? அந்த மரணத்தை அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கிறோமா என்பதை நாம் சிந்திக்கணும். அப்படி சிந்தித்து பார்த்தால் உலகத்திலே வாழுகிற முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் அது மாதிரியான ஒரு தயாரிப்பில் இந்த உலகத்தை அவர்கள் பார்க்கவில்லை. மரணத்தை நம்புகிறார்கள், ஆனால் படிப்பினை பெறவில்லை. படிப்பினை பெற்றிருந்தால் அவருடைய வாழ்வு மாறி இருக்க வேண்டும், அவருடைய செயல்பாடுகள் மாறி இருக்க வேண்டும். நாம இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறோம், மறுமை என்கிற வாழ்வுக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனுடைய வாசல் படி மரணம். அது வருவதற்கு முன்னால், அந்த மரணத்தினுடைய வாசலை தொடுவதற்கு முன்னால் நாம என்ன செஞ்சிடணும்? நல்லவர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்துடணும். நம்முடைய மனோ இச்சையெல்லாம் ஒதுக்கிவிட வேண்டும். இறைவன் இட்டிருக்கிற கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிற போதனைகளை நாம கடைபிடிக்க வேண்டும் என்றுதானே வாழ வேண்டும். ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குதா? அலட்சியமான ஒரு வாழ்வைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்துக்கிடுவோம், மரணம் எப்பொழுது வரும்னு தெரியல, இப்போது நாம இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தீமையான காரியத்தில் மூழ்கி போய் இருக்கக்கூடியவர்களாக வாழ்கிறார்கள். அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உலகத்திலே தீமைகளை அநியாயத்தை செய்யக்கூடியவர்களாக வாழ்கிறார்கள். மறுமைக்காக வேண்டி ஒவ்வொரு நன்மைகளையும் சேர்த்து வைக்கக்கூடிய நிலை இல்லாமல் வாழ்கிறார்கள் என்றால் அப்ப சரியான அந்த படிப்பினையை அவர்கள் பெறவில்லை. இன்னைக்கு ஒரு வெளிநாட்டில் போய் நாம 2 ஆண்டு 5 ஆண்டு வேலை செய்யறோம்னு வைங்க, அந்த மனிதன் அந்த நாட்டில் போய் வேலை செய்யறான்னா அவன் போன நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறான்.
அவன் அந்த நாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற காசை வச்சு அந்த நாட்டிலே அவன் இடம் வாங்குவானா? அந்த நாட்டிலே அவனுக்கு உண்டான தேவையான வசதிகளை செய்வானானா? செய்ய மாட்டான். அவன் அங்க போய் இறங்குனது முதல் திரும்ப இந்த ஊருக்கு வருவது வரைக்கும், சொந்த நாட்டுக்கு வருவது வரைக்கும் அவன் அந்த ஊர்ல என்ன செய்வான், அந்த நாட்டில் என்ன செய்வான்னா, எப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சம்பாதிப்பான். ஏன்? நாம வந்த நோக்கம் நம்முடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, தாய் தகப்பனை விட்டுவிட்டு, நம்முடைய சொந்த ஊரை விட்டுவிட்டு இந்த நாட்டுக்கு வந்ததனுடைய நோக்கம் என்ன? சம்பாதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக வந்திருக்கிறோம். அதனால காலையிலிருந்து இரவு வரைக்கும் சம்பாதிக்கிறான், ஓட்டி பார்க்கிறான், ஓவர் டைம் கிடைக்குமா அதை பார்த்து கொள்கிறான். அவன் வசிப்பிட, அந்த வசிப்பிடம் எப்படி இருக்கிறது, அவனுடைய உணவு எப்படி இருக்குது, ஒரு சின்ன கட்டில தன்னுடைய வாழ்வை அவன் முடித்துக் கொள்கிறான். அதில் தான் படுக்கிறான், அதில் தான் உட்கார்றான், அதில் தான் துணிமணியை வைத்துக் கொள்கிறான். இப்படி எல்லா காரியங்களும் அந்த கட்டிலில் தான் அவனுக்கு கழிகிறது. சாப்பாடு பிரியாணியை சாப்பிட்றானா, அப்படி வகவையான சாப்பாடை சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். எது குறைந்த விலையில வயிறை நிறைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்குமோ அதை வாங்கி சாப்பிட்டு கொண்டு தன்னுடைய பணத்தை எல்லாம் ஊருக்கு அனுப்புறான். ஏன்? அவனுடைய நோக்கம் இன்னொரு நாட்டுக்கு போய் பணத்தை சம்பாதிக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தை நிறைவு செய்கிறான். ஆனால் அதே மாதிரி இந்த உலகத்துல மறுமைக்காக வேண்டி வாழக்கூடிய நாம இந்த முஸ்லிம்கள் அந்த மறுமையினுடைய நோக்கத்தை நாம் இன்னைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமா? உலக காரியத்துல இவ்வளவு சரியாக செயல்படுகிற மனிதர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம இந்த உலகத்திலே வாழும் பொழுது இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, மறுமைதான் நிரந்தரமான வாழ்வு. எப்படி ஒரு மனிதனுக்கு இன்னொரு நாடு நிரந்தரம் இல்லையோ, வேலைக்காக போயிருக்கிறானோ அதை அவன் சரியாக உணர்ந்திருக்கிறானோ, அது மாதிரி இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் நாம இந்த உலகத்தில் நிரந்தரமா இருக்க போறதில்லை. விசா முடிந்ததற்கு பிறகு எப்படி சொந்த நாட்டுக்கு வருவானோ அது மாதிரி இந்த உலகத்திலே இருக்கிற மரணம் என்கிற இந்த விசா முடிந்தவுடனே மரணத்தை அவன் அடைந்ததற்கு பிறகு மறுமையினுடைய வாழ்க்கை அவன் போய் அடையணுமே. அப்படி மறுமையினுடைய வாழ்வை போய் அவன் அடையும் பொழுது அவன் அங்கே என்ன தயாரித்து வைத்திருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். அதற்குத்தான அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். நீ நாட்டிலிருந்து உள்ளூருக்கு வரும் பொழுது நீ சம்பாதித்த அந்த சம்பாத்தியம் இங்கே சொத்தாக இருக்கும், வீடாக இருக்கும், பணமாக இருக்கும், உன்னுடைய மனைவிலே கழுத்துல நகைகளாக அது இருக்கும், அது உன்னை பாதுகாக்கும் உலகத்துல. அதே மாதிரி நீ இந்த உலகை விட்டும் பிரிந்து மரணத்தை அடைந்து மறுமையை போய் சந்திக்கும் பொழுது அங்கே உன்னுடைய கபரில் எது உனக்கு வரும், உன்னுடைய கபருடைய தயாரிப்பு என்ன?
மறுமை நாளில் விசாரணையில போய் நிற்கும் பொழுது உன்னிடத்திலே இருக்கிற நன்மையினுடைய அளவு என்ன? எப்படி வெளிநாட்டிலிருந்து சம்பாதிச்சு சம்பாரிச்சு நீ உள்நாட்டுக்கு அனுப்புனியோ அது மாதிரி இந்த உலகத்திலிருந்து நன்மைகளை சம்பாதித்து சம்பாதித்து மறுமைக்காக நாம் அனுப்பி இருக்கிறோமா, மறுமைக்காக நாம முற்படுத்தி வைத்திருக்கிறோமா என்பதை நாம சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் மரணத்தை உணர்கிறான் என்றால் இதைத்தான் அவன் செய்ய வேண்டும். ஒரு முஸ்லிம் மரணத்தை உணர்ந்து விட்டால் அவன் செய்ய வேண்டியது இதுதான். மரணம் என்பது நிச்சயமாக நம்மை வந்தடையும். அது எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் வரலாம். நாம் மறுமைக்காக நம்மை தயார்படுத்தணும். மறுமைக்காக வேண்டி நம்மை நாம தயார்படுத்தக்கூடிய நிலையை நாம உருவாக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனை நமக்கு வரணும். அதுதான் நம் மரணத்தை குறித்து நம்முடைய உள்ளத்திலே நாம பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு படிப்பினை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இந்த ஆசைகளை எல்லாம் அடித்து நொறுக்குகிற இந்த மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்கள். மரணத்தை குறித்து நமக்கு ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்யும் பொழுது ஆசைகளை அடித்து நொறுக்குகிற இந்த கேடயமாக இருக்கிற மரணத்தை நீங்க அதிகமாக நினைவு கூறுங்க. என்றைக்கோ ஒரு நாள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. ஒரு மரணத்தை பார்த்து அந்த மையத்துக்கு முன்னால போய் நின்று அதை பார்க்கும் பொழுது நீங்க நினைவு கூறுங்கள் என்று சொல்லவில்லை. நீங்க ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு வரும் பொழுது அதை பார்க்கும் பொழுது நினைவு கூறுங்கன்னு சொல்லல. நீங்க அதிகமாக அதை நினைவு கூறுங்க. அதிகமாக நினைவு கூறுங்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் எப்போதெல்லாம் உங்களுக்கு மரணத்தை குறித்து நீங்க சிந்திக்க முடியுமோ, அதை குறித்து சிந்தித்து பார்க்க முடியுமோ, அப்போதெல்லாம் நீங்க சிந்திங்க. மரணத்தை நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள். நாம் இன்னைக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறோமே, மரணம் வந்து விட்டால் என்ன செய்கிறது? பாவம் செய்து கொண்டிருக்கிறோமே, தீமையில் இருக்கிறோமே, அல்லாஹுவை சரியாக வணங்கி வழிபடாமல் இருக்கிறோமே, மரணம் வந்து விட்டால் என்ன செய்கிறது என்று ஒவ்வொரு வாழ்வின் நிகழ்வுகளிலேயும் மரணத்தை நாம சிந்திக்க வேண்டும் என்கிற நபிகள் நாயகத்தினுடைய அந்த போதனையை நாம் என்ன செய்யணும், மனதில் ஆழமாக பதிய வைக்கணும். அது மாதிரி இந்த மரணத்திலிருந்து நாம பெற வேண்டிய படிப்பினை என்ன? அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லி தந்து விட்டான். இந்த மரணத்தை நீங்கள் அடைவீர்கள், அதற்கு பிறகு எந்த நிலை உங்களுக்கு ஏற்படும், அந்த நிலை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதையும் அல்லாஹ் திருமறை குரானில் பல இடங்களில் நமக்கு சொல்லிவிட்டான். அப்படி மரணம் வந்து விட்டால் உங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்காது என்பதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி அஹதக்குமுல் மௌத், நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து மரணம் உங்களை வந்து அடைவதற்கு முன்னால் நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழியுங்கள்.
உங்களிலே யாருக்காவது மரணம் வந்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க? அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்பீர்கள். லவ்லா அஹர்தனி மின் அஜலின் கரீப், இறைவா ஒரு குறைந்த ஒரு அவகாசத்தை நீ எனக்கு தரக்கூடாதா? வ அசத்தக வ அக்கும் மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செய்து விடுகிறேன், நல்லவனாக நான் மாறிவிடுகிறேன் என்று ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் சான்ஸ் கேட்கிறான், ஒரு வாய்ப்பை கேட்கிறான். இறைவா மரணம் வந்து விட்டது, நீ என்னுடைய உயிரை கைப்பற்ற போற, இந்த நேரத்தில் ஒரு குறைந்த அவகாசம் அளிக்க கூடாதா? நான் என்ன செய்து விடுவேன்? நான் தர்மம் செய்து விடுவேன். என்னிடத்தில் இருக்கிற பொருளாதாரம் என்பதுதான் உலகத்தில் மிகப்பெரியது. அதை தேடுவதற்காகத்தானே மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான், அதை அடைவதற்குத்தானே இந்த மனிதன் இன்றைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறான். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உலகத்தினுடைய வசதியை அடைய வேண்டும், உலகத்திலே இருக்கிற பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். நாம இந்த உலகத்திலே வாழும் பொழுது எல்லா விதமான வசதிகளையும் நாம பெற வேண்டும். அதற்காக பொருளாதாரம் மிக முக்கியம். அதை நாம சம்பாதிக்கணும். ஆண்களும் ஒரு பக்கம் சேர்க்கிறார்கள், பெண்களும் ஒரு பக்கம் சேர்க்கிறார்கள். இப்படி பொருளாதாரத்தை சேர்த்து வைத்திருக்கிற அந்த மனிதன் அவன் மரணத்தை சந்திக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான், இறைவா கொஞ்சம் அவகாசத்தை தா, நான் நல்லவனாக மாறிவிடுகிறேன், நான் தான தர்மத்தை செய்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் அவனுக்கு அவகாசம் அளிக்கப்படாது. இன்னொரு இடத்துல மனிதன் சொல்லக்கூடியதாக அல்லாஹ் சொல்கிறான், அவனுக்கு இந்த தவணை வரும் பொழுது அல்லாஹ்விடத்திலே சொல்லுவான், தவணை வந்து மரணித்ததற்கு பிறகு சொல்கிறான், ரப்பிர்ஜிஊன், இறைவா என்னை நீ திரும்ப அனுப்பு, லா அல்லி அமலன் சாலிகன் ஃபீமா தரக்து, நான் உலகத்திலே எதையெல்லாம் விட்டுவிட்டு வந்தேனோ அந்த அமல்களை எல்லாம் செய்வதற்காக இறைவா நீ என்னை திரும்ப அனுப்பு. இதை எப்ப சொல்லுவான்? அவனுக்கு மரணம் வந்ததற்கு பிறகு சொல்லுவான். அப்ப மரணம் வந்ததற்கு பிறகு அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? நான் உலகத்திலே நிறைய நன்மைகளை விட்டு விட்டு வந்து விட்டேன், பல நன்மைகளை செய்யாமலே வந்திருக்கிறேன், இறைவா என்னை திரும்ப அனுப்பு, நான் அந்த உலகத்திற்கு போய் எதையெல்லாம் நான் விட்டேனோ அந்த நன்மையை நான் செய்து விடுகிறேன் என்று சொல்கிறானா இல்லையா? இன்னொரு இடத்திலே இறைவன் சொல்லுகிறான், இந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்பான், இறைவா எங்களுக்கு அவகாசம் அளி, நாங்க இந்த உலகத்துல நீ எங்களுக்கு மரணத்தை தருவதற்கு முன்னால் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தோமோ அந்த காரியத்தை செய்யாமல் நற்காரியங்களை செய்வதற்கு இறைவா எங்களை திருப்ப அனுப்பு என்று கேட்பானாம். அப்பவும் அல்லாஹ் சொல்லிவிடுவான், அல்லாஹ் கேட்கிறான், அவலம் நு அம்மிருக்கும் மாயத்த தக்கரு ஃபீஹி மன்ததக்கர், உனக்கு நான் அவகாசம் அளிக்கவில்லையா? ஒரு மனிதன் படிப்பினை பெறக்கூடிய போதுமான கால அவகாசத்தை நான் அவனுக்கு வழங்கவில்லையா? அல்லாஹ் அந்த மனிதனிடத்தில் கேட்கிறான், நீ இப்ப இன்னைக்கு வந்து நீ வாய்ப்பு கேட்கிறிய, மரணத்தை சந்தித்ததற்கு பிறகு இறைவா என்ன திருப்ப அனுப்பு, நான் நல்லமல் செய்கிறேன் என்று நீ சொல்லுகிறாயே, உனக்கு படிப்பினை வருவதற்கு போதுமான கால அவகாசம் உனக்கு வழங்கப்படலையா? உலகத்தில் 20 ஆண்டு நீ வாழ்ந்திருக்கிறாய், 30 ஆண்டு வாழ்ந்திருக்கிறாய், 40 ஆண்டு வாழ்ந்திருக்கிறாய், 50 ஆண்டு, 60 ஆண்டு, 70 ஆண்டு என்று நீ உனக்கு அல்லாஹ் வாழ்நாளை வழங்கினானே, அந்த வாழ்நாளிலெல்லாம் நீ ஏன் அமல் செய்யல? அந்த வாழ்நாட்களிலெல்லாம் நீ ஏன் இறைவனை சிந்திக்கவில்லை? நீ ஏன் மார்க்க அடிப்படையிலே நடக்க வேண்டும் என்று ஏன் நீ சிந்திக்கல? அல்லாஹ் தெளிவாக திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நமக்கு வழங்கி, முஸ்லிம்களே நீங்க இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறான, அந்த கட்டளைகளை 70 ஆண்டு காலம் வாழ்ந்த நீ ஏன் சிந்திக்கல? 40 ஆண்டு காலம் வாழ்ந்த நீ ஏன் சிந்திக்கவில்லை? நபிகள் நாயகத்தினுடைய போதனை உன்னிடத்தில் இருந்தத, அந்த போதனையை நீ ஏன் சிந்திக்கவில்லை? இன்னைக்கு வந்து நீ அவகாசம் கேட்கிறிய. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது அவன் சொல்லுகிற வெத்து வார்த்தை, இவன் சொல்லுகிற பொய்யான ஒரு வாதம் தான். ஏதோ அவன் புலம்பிக் கொண்டிருக்கிறான். இவன் திரும்ப அனுப்பினாலும் நன்மை செய்வானா? அவனுக்கு திரும்ப அளிக்கப்படுகிற வாய்ப்பு கிடையாது. உனக்கு உலகத்திலே இவ்வளவு தெளிவாக மரணத்தை குறித்து எச்சரிக்கை செய்து, மரணம் உன்னிடத்திலே வந்துவிட்டால் உன்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை எச்சரிக்கை செய்து, இப்படியெல்லாம் உனக்கு உபதேசம் வழங்கப்பட்டதற்கு பிறகும் பாராமுகமாக இருந்துவிட்டு, நன்மை செய்யாமல் இருந்துவிட்டு, சைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றிவிட்டு, உலகத்திலே இருக்கிற அற்பமான இந்த சுபகோப வாழ்க்கையிலே நீ மூழ்கி போய்விட்டு, மார்க்கத்தை எல்லாம் இறைவனுடைய கட்டளைகளை எல்லாம் சர்வசாதாரணமாக மீறிவிட்டு, நபிகள் நாயகத்தினுடைய போதனையை முதுகுக்கு பின்னாலே வீசிவிட்டு, நீ மனோ இச்சையினுடைய அடிப்படையிலே வாழ்ந்து மரணத்தை சந்திக்கும் போது மட்டும் நான் நல்லமல் செஞ்சிருவேன், நான் நல்லவனா மாறிடுவேன் அப்படின்னு நீ நினைக்கிறாய் என்றால் அந்த மரணம் எப்படிப்பட்டது என்பதை இந்த முஸ்லிம்களாக இருக்கிற நாம சிந்திக்க வேண்டும். நீ செய்த அத்தனை தவறுகளையும் உனக்கு உணர வைக்கக்கூடிய தருணம் அந்த மரணத்தினுடைய தருணம் தான், அந்த மரண தருவாய் தான். அப்பதான் எல்லா மனிதர்களும் உணர்கிறார்கள். அப்ப நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும்.
நாம சுதாரித்து கொண்டு நம்முடைய வாழ்வை நாம சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி சீர்படுத்தக்கூடிய நிலை நமக்கு வரணும். மரணத்திலிருந்து நாம் படிக்க வேண்டிய படிப்பினை என்பது, அல்லாஹ் சொல்லிவிட்டான், மரணம் வந்து விட்டால் அதற்கு பிறகு எந்த நன்மையும் செய்ய முடியாது. நாம் அந்த நேரத்தில் தான் எல்லாவற்றையும் உணரக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அப்படி அந்த அவகாசத்தை கேட்டாலும் அல்லாஹ் தரமாட்டான். ஆனால் இன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அவகாசத்தை தந்திருக்கிறான். இந்த நிலையிலே நாம் தான தர்மத்தை செய்ய முடியும். இந்த நிலையிலே இறைவனின் பக்கம் நம்மை நாம் அர்ப்பணிக்க முடியும். இந்த நிலையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம கடைபிடிக்க முடியும். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளை பின்பற்ற முடியும். அப்படிப்பட்ட அவகாசம் வழங்கப்பட்ட நாம இந்த அவகாசத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு மரணத்தை எப்படி நபிகள் நாயகம் ஒவ்வொரு நேரத்திலேயும் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்களோ அந்த நிலைகளை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து மரண சிந்தனையை அதன் மூலமாக பெறுகிற படிப்பினைகளை உணர்கிற மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر. الله أكبر.